வாங்க, இன்றைக்கி சண்டே எங்கே போகணுன்னு சொல்கிறேன். இன்றைக்கி நாங்கள் கோவிலுக்கு போனோங்க. பெருமாள் கோயில் செட்டிப்புண்ணியன்ற ஊரில் இருக்குது. பசங்க நல்லா படிக்கிறதுக்காக அந்த கோயிலுக்கு அழைச்சிட்டு போவாங்க. எங்களுக்கு ஒருத்தவங்க சொன்னாங்க. நாங்கள் போன மாதத்துலேருந்து நாங்களும் எங்கள் பசங்களை அழைச்சிட்டு போயிட்டுருக்கோம். இது ரெண்டாவது மாதம் நாங்கள் போகிறது. பசங்க நல்லா படிக்கணுன்றதுக்காக அவங்களோட நோட்டு, புக்கு, பேனா, பென்சில் எல்லாமே பெருமாளோட பாதத்தில் வச்சு நம்மளுக்கு பூஜை பண்ணி தராங்க. கோயிலில் இன்றைக்கி ரொம்ப அதிகமான கூட்டம். வீடியோலாம் எடுக்க விட மாட்டாங்க. முடிஞ்ச அளவுக்கு நான் வெளியில் கவர் பண்ணியிருக்கேன் பாருங்கள். நாங்கள் ஒரு மூணு ஃபேமிலி சேர்ந்து போனோங்க. ரொம்பவே நல்லா இருந்தது. பிரசாதம் கொடுத்தாங்க. பிரசாதம் வாங்கிட்டு பெருமாளை நல்லபடியாக தரிசிச்சுட்டு கொஞ்சம் நேரம் உட்காந்தோம். உட்காரக்கூடாதுன்னு வேறு சொன்னாங்க. பெருமாள் கோயில் வந்தால் உட்காரக்கூடாதுன்னு சொன்னாங்க. ஆனால் எங்களுக்கு தெரியாது. அதனால் இந்த ஃபஸ்ட் டைம் இந்த தப்பு நடந்துருச்சு. நெக்ஸ்ட் டைம்லேருந்து வந்தால் சாமி கும்பிட்டு நாங்கள் கிளம்பிடுவோம். நீங்களும் யாராவது பக்கத்தில் இருந்தீங்கன்னா இந்த கோயிலுக்கு பசங்களை கூட்டிகிட்டு போங்க. எல்லார் கையிலையும் பாருங்கள் புக்கில் வச்சுருக்காங்க. Bye friends.